Hey guys, welcome to Mister Vishwa Car Care. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம ஃப்ரான்ஸ் கார் வச்சிருக்கிறோம். அது நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் என்ன கேட்டிருந்தாருன்னா, ஒருத்தர் இது போல் அவரு கார் வாங்கியிருக்கேன்னு சொன்னார். நான் இப்போதாங்க ஒன் வீக் ஆச்சு, நான் மாருதி ஃப்ரான்ஸ் தான் வாங்கியிருந்தேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ நானும் கங்க்ராச் பண்ணியிருந்தேன். அப்புறம் கீழே ஒருத்தர் நம்ம காரினுடைய விலை கேட்டிருந்தாரு, சொல்லியிருந்தேன். உடனே அதுக்கு கீழே ஒருத்தர், நீங்க என்னங்க இவ்வளோ ரேட்டுன்றீங்க, அதெல்லாம் கிடையாதுங்க, கம்மியான ரேட்டு தாங்க இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு. நான் போய் பில்லெல்லாம் எடுத்து செக் பண்ணி பார்த்தேன். பில்லை செக் பண்ணி பார்த்தா அதே ரேட்டு தான், நான் சொன்ன ரேட்டு அப்படின்றதான் இருக்குது. எனக்கு என்ன ரேட்டுக்கு அந்த கார் கொடுத்தாங்க? இப்போ போய் நான் இணையதளத்தில் செக் பண்ணி பார்க்குறேன், நிறையா வேரியன்ட் மாறி இருக்கு. அதாவது அவர் கம்மியாக சொன்னார், பட் இங்கே அதிகமாக தான் இருக்கு. வேரியண்ட்டும் அதிகமாக நிறையா கொடுத்துருக்குறாங்க. அது என்னென்ன வேரியன்ட் அப்படின்ற ஒரு சும்மா ஒரு ட்ரையல் மாதிரி ஒரு வீடியோ பார்க்கலாம். இந்த கார் வாங்க போறீங்கன்னா உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல் அப்படின்றது இந்த வீடியோ இருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அண்ட் கார் உங்ககிட்ட இருக்குனாலே இந்த ஒரு ப்ராடக்ட் உங்ககிட்ட இருக்கணுங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, அகோரா பிராண்டோட, இது பிராண்ட் பேர் எதுக்கு சொல்றேன்னா, இந்த பிராண்ட் நல்லா இருக்கு அப்படின்றதுக்காக பேர் சொல்றேன். நீங்க எது வேணா வாங்கிக்கலாம். நான் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு நீட் என்ன வாங்கிக்கோங்க. அதாவது ஏர் பம்ப் தாங்க. இந்த ஏர் பம்பினோட விலை ஆயிரத்தி எட்நூறுரூவா சம்திங் தான் வந்துச்சு. ஸோ இது உங்களுக்கு நீடட் இருக்குன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், வாங்கிக்கோங்க. ஆனால் ரொம்ப மஸ்ட்டு, நீங்கள் கார் வச்சுட்டு இருக்கீங்கன்னா கம்பல்சரி இது உங்களுக்கு வேணும். ஏன்னா நம்ம வந்து பெட்ரோல் பங்க்ல காற்று பிடிக்கிறோம் அப்படின்றத வேற, நம்ம ஏதாவது ஒரு பஞ்சர் ஆயிடுச்சு இல்லை காற்று பிடிக்கணும், ஸ்டெப்னி டயர் இல்லை அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா எனக்கு நேற்று ஃபுல்லாக அந்த பெட்ரோல் பங்க் போகிற லைனில் ஃபுல்லாக நோண்டி போட்டாங்க, அந்த சைடு போகவே முடியல. அப்போ எனக்கு காற்று ரொம்ப கம்மியாலாம் கிடையாது, ஓரளவு கம்மியாக இருந்துச்சு. அப்போ நான் இதை அடிச்சு தான் யூஸ் பண்ணிட்டு போனேன். என் பைக்குக்கும் நான் அதை அடிச்சுக்கிறேன். பெட்ரோல் பங்க்ல போய் காற்று பிடிக்கிறதுக்குன்னு கியூவில் நிற்கிறது இல்லை. ஸோ நிறைய டைம் அப்படின்றத சேவ் பண்ணி கொடுக்குது. இதில் வந்து எஸ்ஓஎஸ் லைட் இருக்குது. நம்ம வந்துட்டு பேக்கப், அதாவது நம்ம பவர் பேங்க்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேக்கப் எடுத்துக்கலாம். சார்ஜ் டைப் சி அப்படின்றதும் வருது. நல்ல பவர் பேக்கப் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒன் மந்த் ஆச்சு நான் சார்ஜ் போட்டு, இன்னும் அந்த மூணு பாயிண்ட்லேயே தான் இருக்குது. சரி, ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் வந்துட்டு நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாருதி ஃப்ரான்ஸ் இந்த காரினுடைய ஸ்பெசிஃபிகேஷன் அண்ட் யூசர்ஸ் ரிவ்யூஸ், எக்ஸ்போர்ட்டுக்கான எக்ஸ்போர்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய ரேட்டிங் என்ன அப்படின்ற எல்லாவற்றையும் பார்க்க போகிறோம். முதல்ல இதனுடைய பேசிக் பேசிக் ரேட்டிங் நீங்கள் வந்து சைடில் பாருங்க வந்துருக்கு. பேஸ் பேஸ் வேரியண்ட்ல நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபதாயிரம் இருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி அது சிக்ஸ் லேக்ஸ் எயிட்டி தௌசண்ட் அப்படின்ற, அதாவது ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் அப்படின்றதான் இருந்தது. பட் இப்போ எட்டு லட்சத்தி இருபதாயிரம் அப்படின்றது வந்திருக்குது. முதல்ல எனக்கு தெரிஞ்சு நான் வாங்கும் பொழுதெல்லாம் ஒரு மூணு வேரியண்ட்டோ நாலு வேரியண்ட்டோ தான் இருக்குது. சிக்மா, டெல்டா, டெல்டா பிளஸ், அப்புறம் ஜீட்டா, ஆல்ஃபா. ஆமாம், அஞ்சு வேரியன்ட் இருந்துச்சு. பட் இப்போ பாருங்களேன், நிறையா வேரியன்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. பத்து வேரியன்ட் கிட்ட வந்து நிறையா இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சிக்மா வேரியன்ட்டு நமக்கு இன்ஃபோடைன்மெண்ட்லாம் எதுவுமே இருக்காது. இன்ஃபோடைன்மெண்ட் மியூசிக் சிஸ்டம் எதுவுமே இருக்காது. நம்ம தான் ஆக்சசரிஸில் போட்டுக்கணும். ஸோ டெல்டாவும் அதே தான். ஸோ டெல்டா அப்படி கிடையாது, இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் அப்படின்றது இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு சிக்மா வேரியண்ட்ல இப்போ சிஎன்ஜி அப்படின்றத ஒரு கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ரேட் ப்ரைஸ் பார்த்துடலாம். நான் அப்படியே ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வரேன். பெட்ரோல் மேனுவல், பெட்ரோல் வண்டி மேனுவல் கியர் பாக்ஸில் உங்களுக்கு Sigma one point two litre உங்களுக்கு கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வருது.
டெல்டாவில் ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் எம்டியில் உங்களுக்கு ஒம்பது லட்சத்தி பதினாலாயிரம் ரூபாய் வருது. அண்ட் அப்படியே நீங்கள் இன்னும் கீழே போனீங்கன்னா சிக்மா வேரியண்ட்ல one point two litre C N G கொடுத்துருக்காங்க. இது முதல்ல சிஎன்ஜி வரல, இப்போ சிஎன்ஜி வந்திருக்குது. ஒம்பது லட்சத்தி முப்பதாயிரம் அப்படின்றது இதனுடைய பிரைஸ் வருது. Delta plus one point two litre M D இது ஒன்பது லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் அப்படின்றது வருது. அதுக்கு அடுத்தது உங்கள் Delta one point two litre இந்த கார் தான் நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ நம்ம வாங்கக்குள்ள எப்படிலாம் இல்லை, எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சம்திங் தான் இருந்தது. இப்போ ஒன்பது லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் அப்படின்றது இருக்கு. அப்போ ஆப்வியஸ்லி எவ்வளோ ஏறி இருக்குன்னா எழுபத்தஞ்சாயிரம் வச்சுக்கிட்டாலும் அதில் ஒரு இருபத்தஞ்சாயிரம், இதில் ஒரு அறுபதாயிரம் அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி எட்டு சம்திங் வந்துட்டு வருது. அவ்வளோ ஏறி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் டெல்டா பிளஸ்ல one point two litre A G S அது ஒன்பது லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் அப்படின்றது வருது. ஏன்னா அடுத்து Delta plus O one point two litre M D அப்படின்றது கொடுத்துருக்காங்க, ஒன்பது லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம். அப்புறம் Delta plus one point two litre A G S அப்படின்றதுல பத்து லட்சத்தி இருபத்தி ஓராயிரமும், Delta one point two C N G அப்படின்றது பத்து லட்சத்தி இருபத்தி ஆறாயிரமும், உங்களுக்கு Delta plus O variant one point two litre A G S அப்படின்றதுல உங்களுக்கு பத்து லட்சத்தி முப்பத்தி மூணாயிரமும், Delta plus one point zero அதாவது ஒன் லிட்டர் டர்போ எம்டி அதாவது டெல்டா பிளஸ் டர்போ எம்டி இதில் தான் வந்து ஒன் பாயிண்ட் லிட்டரில் டர்போ எம்டி பத்து லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம். ஜீட்டா வேரியண்ட்ல தான் முதல்ல டர்போ விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு டெல்டாவிலையும் விட ஆரம்பிச்சிட்டாங்க. டெல்டானா டெல்டா பிளஸ்லேயே வந்துட்டு இப்போ ஸ்டார்டிங் ஆரம்பிச்சிருச்சு. ஜீட்டால தான் ஃபர்ஸ்ட் நாங்கள் பார்க்கும்போது இருந்துச்சு. ஒன் லிட்டர் டர்போ மேனுவல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லெவன் பாயிண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட். இப்போ இதில் தான் உங்களுக்கு அந்த ரியர் ஏசி எல்லாமே ஆரம்பிக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை டெல்டா பிளஸ் டர்போ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் கூட மேபி ரியர் ஏசி அப்படின்றது கொடுத்துருக்கலாம் இப்போ வர்ற வண்டியில், பட் எனக்கு தெரியல. And Alpha one point one litre turbo அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே வந்துருங்க. ஆப்வியஸ்லி நிறைய விஷயங்கள் அப்படின்றது வந்துடும். அடுத்தது ஆல்ஃபாவிலே நிறைய வேரியன்ட் பிரிச்சிருக்கிறாங்க. Alpha one point turbo M D பதிமூணு லட்சத்தி முப்பதாயிரம். அப்புறம் Zeta one litre turbo six A D அப்படின்றது, அதுக்கப்புறம் ஏர்பேக்கு ஸோ பதிமூணு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம். ஆல்ஃபாவில் one point one litre turbo six A D இது உங்களுக்கு பதினாலு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம். ஆல்ஃபா ஒன் லிட்டர் இதுதான் டாப் வேரியண்ட்டு. இதுதான் வந்துட்டு Alpha one litre turbo A D அதாவது six A D A D dual tone அப்படின்றது, அதாவது பிளாக்கு ஸோ அப்புறம் ஒயிட் இந்த மாதிரிலாம் டியூல் டோன் வரும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கிறது இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இவ்வளோ விஷயங்கள் அப்படின்றது இந்த காரில் இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதிகபட்சமாக நீங்கள் இந்த காரினுடைய விலை பதினாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் அப்படின்றதுல வாங்க முடியும். நாங்கள் முதல்ல பார்க்கும் பொழுது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அதிகபட்சமாக அப்படின்றது பதிமூணு லட்சத்தி இருபதாயிரம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆல்ஃபா டாப் வேரியன்ட் பதிமூணு லட்சத்தி இருபதாயிரம். பட் எனக்கு இந்த ப்ரைஸு ஸோ என்னுடைய இஎம்ஐ இதெல்லாமே கால்குலேட் பண்ணி பார்க்கலாம், எனக்கு அதுதான் வந்துச்சு டெல்டா பிளஸ் அப்படின்றது வந்தது. அவ்வளோதாங்க, இதுதான் நம்ம வந்துட்டு ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சோம். பட் இப்போ எப்பவுமே சரி, நீங்கள் இப்போ ஆன்லைனில் பார்க்குறீங்களா, நான் எதில் பார்த்தேன்னா இங்கே வந்துட்டு கார்வாலா அப்படின்றதுல பார்த்தேன். எப்பவுமே நீங்கள் ஆன்லைனில் பார்க்குறீங்கனாலே உங்களுக்கு அந்த ரேட்டு டிஃப்ரெண்ட் அப்படின்றது இருக்கும். இது ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து மாறுபடும், ஒவ்வொரு ஷோரூமை பொறுத்து மாறுபடும். நான் சென்னை வேளச்சேரியில் இருக்கக்கூடிய ஷோரூமை செலக்ட் பண்ணி தான் Delta plus one point two litre அப்படின்றது இங்கே கொடுத்துருக்கிறேன். அது பாருங்க, ஒன்பது லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் வருது. இன்டர்னலாக ஒவ்வொரு ஆஃபர் அப்படின்றதும் அவங்க கொடுப்பாங்க. அதனால ரேட் வந்து டிஃபர் ஆகும். உங்களுக்கு ஆன்லைனில் ஒரு மாதிரி காமிக்கும், நீங்கள் ஷோரூம் போனீங்கன்னா ஒரு மாதிரி காமிக்கும். அதனால இதையும் அதையும் போட்டு கம்பேர் பண்ணி குழப்பிக்காதீங்க. நானும் அப்படிதான் குழம்பிக்கிட்டு இருந்தேன். அட என்னடா அது இங்கே ஒரு ரேட்டு அங்கே ஒரு ரேட் அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் போய் பார்க்க கொள்றேன். நான் ஒரு கால்குலேஷன் போட்டு தான் ஷோரூம் போனேன். அங்கே போனதுக்கப்புறம் அவங்க கொடுக்குற கால்குலேஷன் அப்படின்றது டோட்டல் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்தது. ஸோ நீங்கள் ஷோரூம் அப்ரோச் பண்ணுங்க, ஒரு டெஸ்ட் டிரைவ் போங்க, காரை போய் முதல்ல நேரில் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா மட்டும் நீங்கள் வந்துட்டு டெஸ்ட் டிரைவ் போங்க. டெஸ்ட் டிரைவ் கிட்டத்தட்ட பிடிச்சிருந்தாலும் பிடிச்சிருந்தாலும் டெஸ்ட் டிரைவ் அப்படின்றது போயிடுங்க. கிட்டத்தட்ட டெஸ்ட் டிரைவ் கொஞ்சம் தூரம்லாம் போகாதீங்க, தெரியாது. ஒரு அஞ்சு கிலோமீட்டராக தொடர்ந்து வந்துட்டு நல்லா பைபாஸாக இருந்ததுன்னா அஞ்சு கிலோமீட்டராக அடிச்சு ஊற்றுங்க. கொஞ்சம் வேகமாக போங்க, பிரேக்கை வந்து டெஸ்ட் பண்ணுங்க, ஸ்டேரிங் பாருங்க. அதுக்காக வீலிங்லாம் பண்ணாதீங்க. ஸோ கரெக்டான சேஃபர் ஸ்பீடில் வந்துட்டு போங்க, அதுதான் வந்துட்டு correct. Okay, and seat belt எல்லாம் போட்டுக்கோங்க. பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களே சீட் பெல்ட் போட சொல்லிக்கோங்க. சரி, ஓகேங்க. அதாவது என் காரில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு ஒரு வீடியோவாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் அதை பண்ணுறேன். ஸோ எத்தனை பேருக்கு அதெல்லாம் நீடட் இருக்குது அப்படின்றது தெரியல. உங்களுக்கு நீடட் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்ததுன்னா அதையும் கீழே கமெண்ட்ல சொல்லலாம். இல்லை நீங்கள் ஷோரூம் போயிட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு, அந்த விஷயத்த நான் இங்கே சொல்லாமல் விட்டுட்டேன், அதையும் நீங்கள் ஆட் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். நானும் படித்து பார்த்து தெரிஞ்சுப்பேன், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களும் அதை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா எப்பவுமே கற்றது கையளவு கல்லாதது உலகளவு அப்படின்றத நம்ம நம்புறவங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.